103.6, 103.4 Sooriyan FM. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர்
கந்தப்பன் பிரசாந்த்,
கிரிஜா தியாகராஜா.
செய்தியாசிரியர் VS Sigamani.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
தொடருந்து திணைக்களத்தின் அனைத்து பதவிகளுக்கும் பெண்களை இணைத்துக் கொள்ள அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. கர்ப்பிணி தாய்மார்களுக்கு 5000 ரூபாய் ஊட்டச்சத்து கொடுப்பனவை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்திய கடற்றொழிலாளர்களின் அத்துமீறலை கண்டித்து யாழ்ப்பாணத்தில் கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. ரவி கருணாநாயக்கவுக்கு எதிரான மற்றுமொரு வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. காசாவை மற்றுமொரு குளிர்கால புயல் தாக்கியுள்ளது.
உள்நாட்டுச் செய்திகள்.
தொடருந்து துறையில் உள்ள அனைத்து பதவிகளுக்கும் பெண்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக சட்டமா அதிபர் இன்று உயர்நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். முன்னதாக தொடருந்து நிலைய அதிபர் பதவிகளுக்கு ஆண்கள் மட்டும் விண்ணப்பிப்பதற்காக வெளியிடப்பட்ட வர்த்தமானியை ஆட்சேபனைக்கு உட்படுத்தி 2 யுவதிகளால் அடிப்படை உரிமை மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனு மீதான உயர்நீதிமன்ற கட்டளைக்கு அமைய தொடருந்து திணைக்களத்தினால் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை தொடர்பிலேயே இன்று நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான அரசு தரப்பு சட்டத்தரணி இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார்.
2025 நவம்பர் 30ஆம் தேதிக்கு முன்னர் பதிவு செய்த கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து கொடுப்பனவாக 5000 ரூபாவை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மகப்பேற்று மருத்துவமனைகளில் பதிவு செய்யப்பட்ட கர்ப்பிணி தாய்மார்களுக்காக இந்த கொடுப்பனவு வழங்கப்படவுள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது.
பேரிடர் பாதிப்பு மற்றும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. 2025 நவம்பர் 30ஆம் தேதி வரை தாய் சேய் நல நிலையங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ள கர்ப்பிணி தாய்மாருக்கு இந்த நிவாரண நிதி வழங்கப்பட்டுள்ளது. ஒருமுறை மட்டுமே இந்த கொடுப்பனவை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் டிசம்பர் 16ஆம் தேதி முதல் பிரதேச செயலகங்கள் மூலம் இந்த கொடுப்பனவை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சின் கீழ் இயங்கும் முன்பிள்ளை பருவ அபிவிருத்திக்கான தேசிய செயலகத்தின் ஒரு விசேட திட்டமாக இந்த கொடுப்பனவு வழங்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் நவாலி பகுதியில் அனர்த்த நிவாரண நிதி மறுக்கப்பட்ட ஒருவரால் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் செய்யப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய குறித்த நிதியை பெறுவதற்கு அவர் தெரிவாகியுள்ளார். இதன்படி முறைப்பாட்டாளரின் வீடு உள்ளிட்ட 18 வீடுகளுக்கான சேத விவரம் தொடர்பில் மாவட்ட செயலகத்திற்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு சண்டிலிப்பாய் பிரதேச செயலகத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி முறைப்பாட்டாளர் அல்லது அவரது பிரதிநிதி ஒருவர் நேரில் சமூகம் அளிக்கும் போது சுற்று நிருபங்களுக்கு அமைய அனர்த்த நிவாரண நிதி பெற்றுக் கொடுக்கப்படும் என பிரதேச செயலகம் அறிவித்துள்ளதாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண மாவட்ட இணைப்பாளர் தங்கவேல் கனகராஜ் தெரிவித்தார். முன்னதாக டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக தமது வீடும் பாதிக்கப்பட்டுள்ளதால் அனர்த்த நிவாரண நிதியை பெற்றுக் கொடுக்குமாறு நவாலி பகுதியைச் சேர்ந்த குறித்த பொதுமகன் ஒருவர் கிராம உத்தியோகத்தருக்கு விண்ணப்பித்திருந்தார். எனினும் குறித்த வீட்டில் எவரும் வசிக்கவில்லை என தெரிவித்து தனது விண்ணப்பத்தை ஏற்க அதிகாரிகள் மறுத்ததாக இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் குறித்த பொதுமகன் முறைப்பாடு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மன்னார் மாவட்ட கடற்றொழிலாளர்களின் நலன்களை கருத்தில் கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க துரித நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மன்னாருக்கு ஜனாதிபதி விஜயம் மேற்கொள்ளவுள்ள நிலையில் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்ட கடற்றொழிலாளர்கள் கூட்டுறவு சங்க சமாசத்தின் செயலாளர் NM ஆலம் இந்த கோரிக்கையை இன்று முன்வைத்துள்ளார்.
மன்னார் மாவட்டத்திற்கு எதிர்வரும் சனிக்கிழமை நாளைய தினம் வருகை தர இருக்கின்ற அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் மன்னார் மாவட்டத்தின் பாதிப்பை கவனத்தில் எடுக்கும் அதே நேரம் மன்னார் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மீனவர்களின் பிரச்சினை, அதற்கப்பால் மன்னார் மாவட்டத்துக்குள்ளும் வடமாகாணத்துக்குள்ளும் ஊடுருவும் இந்திய மீனவர்களின் எல்லை தாண்டிய விடயங்களை அவரின் கவனத்துக்கு கொண்டு வரலாம் என்பதற்காக இந்த ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். முழுமையாக மீனவர்களின் விடயம் பேசப்பட வேண்டும். உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட 578 மீனவர்களுக்கும் இழப்பீடு கொடுக்கப்படுவதுடன் அதற்கப்பால் மீனவர்கள் இன்று நவம்பர் 27 இன்று வரை அவர்கள் தொழில் செய்ய முடியாத சூழலே கடலே காணப்படுகின்றது. மன்னாருக்கு வருகை தரும் போது இந்த மீனவர் பிரச்சினை மாத்திரமல்லாமல் மன்னார் மாவட்டத்திலே நாங்கள் முகம் கொடுக்கின்ற பல பிரச்சனைகள் இருக்கின்றன. அதுக்கும் அதுக்கான தீர்வையும் அவர் வழங்குவார்கள் என்று பார்க்கின்றோம்.
முழு நாட்டையும் உலுக்கிய அதிதீவிர வானிலையால் லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் தொடர்ந்தும் பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த சூழ்நிலையில் வழமை போன்று தற்போதும் Sooriyan குடும்பம் உங்களுடன் துணை நிற்கிறது. அதற்கமைய அதிதீவிர வானிலையால் நாட்டில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்காக நாட்டுக்காக Sooriyan நிவாரணம் வழங்கும் நடவடிக்கை தற்போது தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதன்படி அதிக பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ள நுவரெலியா மாவட்டத்தில் இன்றைய தினம் நிவாரணப் பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இந்த நிவாரணப் பணிகளால் பயனடைந்தவர்கள் தமது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர்.
நாங்கள் இந்துல திஸ்பனை தோட்டத்திலிருந்து பேசுறோம். உதவுக்கரங்களால நாங்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செஞ்சாங்க. பொதுமக்கள் பிள்ளைகள் எல்லாத்துக்கும் Sooriyan FM உதவி செஞ்சாங்க. அதுக்கு பெரிய நன்றி Sooriyan FM.
திஸ்பனையர் வந்து ரொம்ப சேதம் அடைஞ்சிருக்கு. அதனால சூரிய எஃப்எம்மால ஒரு பெரிய ஒரு உதவி ஒன்று செஞ்சுருக்காங்க. இந்த உதவி செஞ்சதுக்கு என் சார்பாகவும் எங்களோட ஊர் மக்கள் சார்பாகவும் நான் ரொம்ப நன்றி ஒன்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
இயற்கை அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டிருந்த மண் சரிவெல்லாம் ஏற்பட்டதுனால Sooriyan FM உதவும் கரங்கள் மூலமாக எங்களுக்கு வந்து உணவுப் பொதிகளை வழங்கியிருக்காங்க.
நான் லிதுள்ள நாகசேனையில் இருக்கும் சூரிய மூலமாக உதவிக்கரங்கள் மூலம் எங்களுக்கு இந்த உதவியை செஞ்சதுக்கு மிக்க நன்றி.
இந்த சூரிய பெம்மிலிருந்து உதவும் கரங்கள் மூலியமாக எங்களுக்கு இந்த நிவாரணங்களை வழங்கியதற்கு மிகவும் நன்றிகளை தெரிவிக்கின்றேன்.
இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டு மண் சரிவால் ஏற்பட்ட அந்த அனர்த்தத்தின் மூலமாக எங்களுக்கு சூரிய எஃப்எம்ல இருந்து உதவு கரங்கள்ல இருந்து உணவு பொதி எங்களுக்கு கொடுக்கறதுக்கு வந்திருக்காங்க.
பல குடும்பங்கள் மண் சரிவால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுக்காக உதவும் கரங்களினூடாக எங்களுக்காக Sooriyan FM பல நிவாரணப் பொதிகள் வழங்கியமைக்காக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த நிலையில் நாட்டுக்காக Sooriyan நிவாரணம் வழங்கும் பணிகள் தொடர்பான தகவல்களுடன் இணைந்து கொள்கின்றார் எமது அலுவலக செய்தியாளர் சுப்பிரமணியம் சசிகுமார்.
நாட்டுக்காக Sooriyan, Sooriyan உதவும் கரங்கள் நிவாரண யாத்திரையினுடைய இன்றைய நாளில் நாங்கள் நுவரெலியா மாவட்டத்தினுடைய லிந்துலை, திஸ்பன, நாகசேன உள்ளிட்ட பகுதிகளுக்கு விஜயம் மேற்கொண்டு உலர் உணவுப் பொதிகளை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கியிருந்தோம். அதே நேரம் நுவரெலியா மாவட்டத்தில் அதிகமாக வெள்ளம், மண் சரிவு ஆகியவற்றினால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு தேவையான உலர் உணவுப் பொதிகள், மருந்து வகைகள், குழந்தைகளுக்கு தேவையான பால்மா வகைகள், ஒரு குடும்பத்துக்கு தேவையான அத்தனை உலர் உணவுப் பொதிகளையும் மருந்து உள்ளிட்ட அத்தனை பொருட்களையும் நாங்கள் அவர்களுக்கு வழங்கி வைத்தோம். அதே நேரம் இன்னும் சற்று நேரத்தில் நாங்கள் நல்ல தண்ணி பிரதேசத்தை நோக்கி பயணமாக இருக்கிறோம். அங்கே பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களுக்கான உலர் உணவுப் பொதிகளை வழங்க தயாராக இருக்கின்றோம். ஆசிய ஊடக வலையமைப்பினுடைய தலைவர் ரெய்னோ சில்வா அவர்களினுடைய வழிகாட்டுதலின் கீழ் இந்த பணிகள் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்படுகிறது. அனர்த்தம் நிகழ்ந்த நாள் தொடக்கம் இப்போது வரைக்கும் நாங்கள் தொடர்ச்சியாக மக்களுக்கான இந்த சமூக பணியை முன்னெடுத்து வருகின்றோம், வழங்கிக் கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நாளையும் எங்களுடைய இந்த பயணம் தொடர தயாராக இருக்கிறது. Sooriyan FM செய்திகளுக்காக லிந்துலை திஸ்பனையிலிருந்து சுப்பிரமணியம் சசிகுமார்.
இந்திய கடற்றொழிலாளர்களின் அத்துமீறல்களை கண்டித்து யாழ்ப்பாணத்தில் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் பண்ணை பகுதியில் உள்ள கடற்றொழில் நீரியல் வளத்துறை திணைக்கள அலுவலகத்தின் முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட குறித்த போராட்டம் பேரணியாக முன்னெடுக்கப்பட்டு மாவட்ட செயலகம் வரை சென்றடைந்தது. இதன்போது யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபரிடம் கோரிக்கை மனு ஒன்றும் கையளிக்கப்பட்டது. அத்தோடு இந்திய துணை தூதரகம், வடக்கு மாகாண ஆளுநர் செயலகம், கடற்றொழில் நீரியல் வளத்துறை திணைக்களம் ஆகியவற்றிலும் கடற்றொழிலாளர்களால் மனு கையளிக்கப்பட்டது. இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், கடற்றொழில் அமைப்புகளின் பிரதிநிதிகள், கடற்றொழிலாளர்கள் என பலரும் பங்கேற்றிருந்தனர்.
இந்திய இழுவைப் படகுகளுக்கு எதிரான வடபகுதி மீனவர்களால் ஒழுங்கு செய்யப்பட்டு யாழ் மாவட்ட கடற்றொழிலாளர் சம்மேளனத்தின் தலைமையின் கீழ் இந்த ஆர்ப்பாட்ட ஊர்வலமானது ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்ட ஊர்வலத்தின் மூலம் நாம் சொல்ல இருப்பது செய்தி என்னவென்றால், அதாவது இந்திய மத்திய மாநில அரசுகளுக்கும் இலங்கை அரசுக்கும் எங்களுடைய மீனவர்கள் படும் துன்பத்தையும் அவர்களுக்கு உண்டான பாதிப்புகளை பற்றியும் எடுத்து விளக்குவதற்கும், இன்னும் இந்த மீனவர்கள் காலாகாலமாக இந்திய இழுவைப்படகினால் பாதிக்கப்பட்டு பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் இழந்துள்ளார்கள். ஆகவே இவற்றிற்கான நஷ்ட ஈட்டை கோரும் நோக்குடனும் ஆர்ப்பாட்ட ஊர்வலம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது.
அரிசி சாமான் சீனி நாங்க வேணுமா மீனவர் நாங்க தாரோம் அரசாங்கத்துக்கு. எங்களுக்கு ஒரு வரிப்பணம் இல்ல, 10 வரிப்பணம் நீங்க பட்டீங்க. நாங்க மீனவர் நாங்க தாரோம். இந்த போராட்டத்திலே அரசியல் உள்நோக்கத்திலே மீனவரை வந்து அரசியல் பண்றாங்க. இந்த அரசியலுக்கு இடம் கொடுக்க கூடாது. உண்மையிலேயே நாங்கள் இந்த ஜனாதிபதியை நாங்கள் குறை சொல்லவில்லை. நாங்கள் போராடுவோம். களத்திலே எங்களை உயிரை போக விடாமல் இந்த அரசாங்கம் பாதுகாக்க வேண்டும்.
முன்னாள் நீதியமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரவி கருணாநாயக்க மற்றும் பெர்பச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனத்தின் பணிப்பாளர் அர்ஜுன் அலோசியஸ் ஆகியோருக்கு எதிராக கையூட்டல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மேலதிக சாட்சி விசாரணைக்காக குறித்த வழக்கை ஜனவரி 16ஆம் தேதியன்று விசாரணைக்கு அழைக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி முகமது மிஹால் முன்னிலையில் இன்று இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது முறைப்பாட்டாளர் தரப்பு சாட்சிகளை பதிவு செய்யும் நடவடிக்கை இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து வழக்கின் மேலதிக சாட்சி விசாரணையை ஜனவரி 16ஆம் தேதி வரை ஒத்திவைத்து நீதிபதி உத்தரவிட்டார். 2016ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி முதல் அதே வருடம் செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி வரையான காலப்பகுதிக்குள் நிதியமைச்சராக பணியாற்றிய பிரதிவாதியான ரவி நாயக்க இந்த வழக்கின் இரண்டாம் பிரதிவாதியான அர்ஜுன் அலோசியஸ் பணிப்பாளராக செயற்படும் தனியார் நிறுவனத்தின் பெயரில் பெறப்பட்டிருந்த குடியிருப்பு தொகுதியில் உள்ள வீடொன்றில் வசித்துள்ளார். இதனூடாக கையூட்டல் ஒழிப்பு சட்டத்தின் கீழ் குற்றம் ஒன்றை புரிந்துள்ளதாக குற்றஞ்சாட்டி லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் ரவி கருணாநாயக்கவுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த செயற்பாட்டிற்கு உடந்தையாக இருந்தமை தொடர்பில் இரண்டாம் பிரதிவாதியான பெர்பச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனத்தின் பணிப்பாளரான அர்ஜுன் அலோசியஸுக்கு எதிராக அந்த ஆணைக்குழுவினால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வாவுக்கு எதிராக கையூட்டல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழு தாக்கல் செய்துள்ள வழக்கை மேலதிக சாட்சி விசாரணைக்காக ஜனவரி மாதம் 19ஆம் தேதி அழைக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டது. தனது சட்ட ரீதியான வருமானத்தை மீறி 150 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான சொத்துக்கள் மற்றும் ஆதனங்களை சட்டவிரோதமான முறையில் சம்பாதித்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டின் பேரில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி முகமது மிஹால் முன்னிலையில் குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பிரதிவாதியான மேர்வின் சில்வாவின் சட்டத்தரணி இன்று மன்றில் முன்னிலையாகவில்லை. இந்த நிலையில் முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை ஆராய்ந்த நீதிபதி மேலதிக சாட்சி விசாரணையை ஜனவரி மாதம் 19ஆம் தேதி வரை ஒத்திவைத்தார். அன்றைய தினம் சாட்சிகள் இருவரை நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அறிவித்து அழைப்பாணை பிறப்பிக்குமாறும் நீதிபதி உத்தரவிட்டார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்துக்குள் பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
அமெரிக்காவின் வடமேற்கு பசிபிக் மற்றும் மேற்கு கனடாவில் வசிப்பவர்கள் பாரிய வெள்ள அபாயத்தை எதிர்கொள்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பிராந்தியங்களில் பல நாட்களாக தொடர்ச்சியாக பெய்து வரும் கடுமையான மழை காரணமாக பல ஆறுகள் மற்றும் கிளை நதிகள் பெருக்கெடுத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வாஷிங்டன் மாநிலத்தில் உள்ள ஆறுகளின் மட்டம் உயர்ந்துள்ளதுடன் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வாஷிங்டன் மாநில ஆளுநர் பாப் ஃபெர்குசன் மாநிலம் தழுவிய அவசர கால நிலையை பிரகடனப்படுத்தியுள்ளார். அதிக பாதிப்புக்குள்ளான பிரதேசத்தைச் சேர்ந்த 1 லட்சம் குடியிருப்பாளர்களை வெளியேற்றவும் பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கனடாவில் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் பனிச்சரிவு அபாயம் ஏற்பட்டுள்ளதனால் வான்கூவருக்கான முக்கிய நெடுஞ்சாலைகள் மூடப்பட்டுள்ளன.
காசாவை சக்தி வாய்ந்த குளிர்கால புயல் தாக்கியுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபையினால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அனர்த்தம் காரணமாக 8 லட்சம் காசா மக்கள் பாரிய வெள்ள அபாயத்தை தற்போது எதிர்கொள்வதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கனமழையினால் ஏற்கனவே பல முகாம்கள் வெள்ளத்தில் மூழ்கியதுடன் பல கட்டடங்கள் இடிந்து விழும் அபாயத்தில் உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவினால் ஏற்பாடு செய்யப்பட்ட போர் நிறுத்தம் ஏற்பட்டு 2 மாதங்களான நிலையில் காசா மக்கள் டொனால்டு ட்ரம்பின் அமைதி திட்டத்தின் முதலாம் கட்டத்தில் உள்ளனர். அத்துடன் மக்கள் தொடர்ந்தும் இடம்பெயர்ந்த நிலையில் கட்டட இடிபாடுகளினால் சூழப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் அமைதி திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தில் புதிய வீடுகளை நிர்மாணித்தல் மற்றும் புதிய அரசு நிர்வாகத்தின் நடவடிக்கைகள் முடக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
நாட்டில் நிலவிய அதிதீவிர வானிலை காரணமாக போஞ்சியின் விலை வெகுவாக அதிகரித்துள்ளது. அதன்படி நுவரெலியா பொருளாதார மத்திய நிலையத்தில் 700 ரூபாய் முதல் 1000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட ஒரு கிலோ போஞ்சியின் விலை மீகொட பொருளாதார மத்திய நிலையத்தில் 1100 ரூபாய் முதல் 1120 ரூபாய்க்கும், தம்புத்தேகம பொருளாதார மத்திய நிலையத்தில் 800 ரூபாய் முதல் 1000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் ஒரு கிலோ கறி மிளகாய் தம்புத்தேகமவில் 950 ரூபாய் முதல் 1000 ரூபாய்க்கும், நுவரெலியாவில் 800 ரூபாய் முதல் 850 ரூபாய்க்கும், மீகொடையில் 800 ரூபாய் முதல் 810 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. பீட்ரூட் ஒரு கிலோ நுவரெலியாவில் 230 ரூபாய்க்கும், கெப்பட்டிபொலவில் 280 ரூபாய்க்கும், தம்புத்தேகமவில் 340 ரூபாய் முதல் 350 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. எனினும் 1000 ரூபாய்க்கு அதிக விலையில் விற்பனை செய்யப்பட்ட தேசிக்காய் கடந்த சில நாட்களாக பாரிய அளவில் குறைவடைந்துள்ளது. அதன்படி நுவரெலியா பொருளாதார மத்திய நிலையத்தில் ஒரு கிலோ தேசிக்காய் 350 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை லீக்ஸ் ஒரு கிலோ நுவரெலியாவில் 200 ரூபாய்க்கும், கெப்பட்டிபொலவில் 170 ரூபாய்க்கும், தம்புத்தேகமவில் 200 ரூபாய் முதல் 230 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் ஒரு கிலோ வெளிமடை உருளைக்கிழங்கு கெப்பட்டிபொல பொருளாதார மத்திய நிலையத்தில் 220 ரூபாய்க்கும், நுவரெலியா பொருளாதார மத்திய நிலையத்தில் 170 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. மீகுட பொருளாதார மத்திய நிலையத்தில் உள்ளூர் உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 290 ரூபாய்க்கும், இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோ உருளைக்கிழங்கு 160 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. தக்காளி ஒரு கிலோ கெப்பட்டிபொல பொருளாதார மத்திய நிலையத்தில் 200 ரூபாய்க்கும், நுவரெலியாவில் 300 ரூபாய்க்கும், தம்புத்தேகமவில் 140 ரூபாய் முதல் 150 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
19 வயதுக்கு உட்பட்ட இந்திய மற்றும் ஐக்கிய அரபு ராஜ்ய அணிகளுக்கிடையான முதலாவது போட்டியில் இந்திய அணி 234 ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. துபாய் ICC academy விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஐக்கிய அரபு ராஜ்ய அணி முதலில் களத்தடுப்பை தெரிவு செய்தது.
அதற்கமைய இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவர்கள் நிறைவில் 6 விக்கெட்டுகளை இழந்து 433 ஓட்டங்களை பெற்றது. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய ஐக்கிய அரபு ராஜ்ய அணி 50 ஓவர்கள் நிறைவில் 7 விக்கெட்டுகளை இழந்து 199 ஓட்டங்களை மட்டுமே பெற்று தோல்வியை தழுவியது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தொடருந்து திணைக்களத்தின் அனைத்து பதவிகளுக்கும் பெண்களை இணைத்துக் கொள்ள அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. கர்ப்பிணி தாய்மார்களுக்கு 5000 ரூபாய் ஊட்டச்சத்து கொடுப்பனவை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்திய கடற்றொழிலாளர்களின் அத்துமீறலை கண்டித்து யாழ்ப்பாணத்தில் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. ரவி கருணாநாயக்கவுக்கு எதிரான மற்றொரு வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. காசாவை மற்றொரு குளிர்கால புயல் தாக்கியுள்ளது.
இத்துடன் சூரியனின் மாலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு 8:45.